இன்றைக்கு ஜாப் மார்க்கெட்டில் வந்து அஹ், நிறைய புதிய புதிய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. குறிப்பாக இப்போது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு விஷயம் வந்து பெரிய அளவில் வந்து அஹ், மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஜாப் மார்க்கெட்டுங்கிறது உறுதியாக பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கிறதுங்கிறது சந்தேகமே கிடையாது. இந்த காலங்களிலே நம்முடைய படிப்பு, நம்முடைய திறமைகள் என்னவாக இருந்தாலும் மிக மிக முக்கியமான விஷயம் ஆங்கிலத்தில் irreplaceable skills அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மிடம் இருக்கின்ற தனித்தன்மை வாய்ந்த திறமைகள், வேறு யாரிடமும் இல்லாத திறமைகள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற டூல்ஸ்னால் செய்ய முடியாத விஷயங்கள், அவற்றையெல்லாம் வளர்த்து கொண்டால்தான் நமக்கு வந்து இந்த ஜாப் மார்க்கெட்டில் எதிர்காலம் இருக்கும். அதை நன்க நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் செய்வதை நாமும் செய்ய முடியும் என்று சொன்னால் அது பெரிய விஷயமே கிடையாது. எல்லோரும் செய்ய முடியாதது எது நம்மால் முடியும் என்று ஆய்ந்து அதை நன்கு சிறப்பாக செய்து பழகிக்கொள்வது நல்லது. irreplaceable ஸ்கில்ஸை வளர்த்து கொள்ளுங்கள். அந்த irreplaceable skills உங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் எதிர்காலம். மிக்க நன்றி.